மோடி என்கின்ற ஒரு அரக்கன் மூன்றாவது முறை ஆட்சி பொறுப்புக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பறிச்சுட்டோம். தினமலர்ல சந்தோஷமா செய்தி போடுறோம். சங்கி பேப்பர் இல்ல. தேர்தல் கமிஷனோட கூட்டணி சேர்ந்து 202 தொகுதியை திருடுறான். இந்த SIRல அவனுக்கு பண்ண செல்லுபடி. அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றது எவ்வளவு கஷ்டமாகுது பாத்தீங்களா? அதுல அவன் கேட்கிற கேள்விகளை எப்படி இருக்குது பாத்தீங்களா? அவ்வளவும் நம்மளை ஏமாத்துறதுக்கு ஃப்ராடு வேலை பண்றதுக்கு தான் அந்த வேலையை தான் பீகார்ல பார்த்திருக்கோம். இதை விட நாண்டுட்டு சாவலாடா நீங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் ஒரு பாப்பான மட்டும் தான் இருக்கிறீங்களா? உயர் பதவியில பாப்பான் தான் இருக்கிறான். இன்னைக்கும் உயர் பதவியில பாப்பான் தான் இருக்கிறான். இதை விட விட்டு சாப்பிடுங்கடா நீங்க எல்லாம், கூட்டி கொடுங்கடா. அந்த வேலை பாக்குறீங்க. இன்னைக்கு திருட்டுத்தனமா ஜெயிச்சிருக்கான். அடுத்த தேர்தல் தமிழ்நாட்டுலங்க. இந்த வேலை தாங்க தமிழ்நாட்டுல பார்க்க போறோம். ஒரு ராட்சசன், ஒரு சர்வாதிகாரி, ஒரு கருணை உள்ளம் இல்லாதவன், இதயம் இல்லாதவன், ஒரு அரக்கன், மோடி என்கின்ற ஒரு அரக்கன் இந்த நாட்டிலே பிரதமராக இருக்கிறான். அவன் எதை வேண்டுமென்றாலும் செய்வான். அவன் கூட சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி டேபிள் கீழே ஊடு கட்டுன்னு கீழே படுத்து குடும்பம். மோடிக்கு நல்ல ஒரு வேலைக்காரன், கூலிக்காரன், ஒரு கொத்தடிமை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. பிச்சைக்காரனாக இருந்தாலும் திமுக கட்சிக்காரனாக இருப்பேன் என்று gudiyattam kumaran போல் 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் திமுக இருக்கிறார்கள். பீகார்கள் அத்தனை கொலகாரன், திருடன், ஓடி பையன், சமூக விரோதிங்க, அக்கிஸ்ட், இதெல்லாம் வந்துட்டு bjpல இருக்கிறவங்க தான் பீகார்ல இருக்கிறான். இவங்க அத்தனை பேரு bjp. நான் சொன்ன இத்தனை பேரும் bjp பீகார்ல இருக்கிறான். இந்து ராஜ்யத்திலே நானும் இந்து தான், நீயும் இந்து தான், உன்னை என்னெல்லாம் இந்துன்னு ஏத்துக்க மாட்டான். பூணூல் போட்ட பாப்பான் தவிர மத்தவன் அத்தனை பேரும் உனக்கு பட்டியலினத்தின் மக்கள் தான். நீ பீகார்ல ஜெயிச்சிருந்து ஒரு வெற்றியடா டேய் bjp. Maichennai360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, பீகார் தேர்தல் முடிவு பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய ஃப்ராடு வேலை, 420 420 840 வேலை, கேப் மாதிரி முள்ள மாதிரித்தனம் எவ்வளவு பார்த்துருக்கான் bjp பார்த்தீங்களா? நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே பறிச்சுட்டோம். bjp கவர்மெண்ட்ல மூணாவது முறை ஆட்சிக்கு வந்து மோடி என்கின்ற ஒரு அரக்கன் மூன்றாவது முறை ஆட்சி பொறுப்புக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பறிச்சுட்டோம். ஊழக்கும்பிடு போட்டு இந்த நரேந்திரா ஊழக்கும்பிடு போட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்களின் வாக்காளர் பெருங்குடி மக்கள். நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஆயுதம் அந்த ஓட்டு உரிமை, அதையும் திருடிட்டான் சார். இவன் பீகார்ல என்னென்ன வேலை பார்த்தான்னு உங்களுக்கு தெரியும்ல? பீகார்ல என்னென்ன வேலை பார்த்தான்னு உங்களுக்கு தெரியும். 75 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கான். 75 லட்சம், 75 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்து தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்னால, தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்னால 10,000 ரூபாய் கொடுத்துட்டான். 10,000 ரூபாய் அடிச்சிட்டான்.
அந்த 70 லட்சம் பேருக்கு, 75 லட்சம் பேருக்கு, 75 lakhs ஓட்டர்ஸ்க்கு, போலி ஓட்டர்ஸ், போக்கஸ் ஓட்டர்ஸ், போலி வாக்காளர்களுக்கு ஒரு 10,000 கொடுத்துட்டான். எஸ்ஐஆர்ல அவன் பண்ண தில்லுமுள்ளு அவ்வளோ இவ்வளோ கிடையாது. அவ்வளோ தில்லுமுள்ளு பண்ணி ஃப்ராடு வேலை, எவ்வளோ ஃப்ராடு வேலை பண்ண முடியுமோ, எவ்வளோ கேப் மாதிரி முள்ள மாதிரி தானே பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு திருடிட்டான். வெற்றியை திருடிட்டான். பீகார்ல வெற்றியை திருடிட்டான். தினமலர்ல சந்தோஷமா செய்தி போடுறான். தினமலர்ல சந்தோஷமா செய்தி போடுறான். சங்கி பேப்பர் இல்ல. நான் பொதுவா இந்த பத்திரிகை ஊடகத்தெல்லாம் நான் விமர்சனம் பண்றதில்ல. அவன் தினமலர்ல எப்படி செய்தி போடுறான்னு பாருங்க. எல்லா பத்திரிகை எங்க வீட்டுல நான் வாங்குவேன். எல்லா பத்திரிகை. முதல்ல எங்கள் பத்திரிகைகளின் தாய் முரசொலி, அதுக்கடுத்து எல்லா பத்திரிகை வாங்குவேன். தினகரன், தினத்தந்தி, தினமலர், தினமணி, மாலை நேரத்துல மாலை முரசு, மாலை மலர், தமிழ் முரசு, எல்லா பத்திரிகை வாங்குவேன். விடுதலை, தீக்கதிர், வார பத்திரிகை, எல்லா பத்திரிகை வாங்குவேன். எல்லா பத்திரிகை வாங்குறதுல தினமலர் ஒண்ணு. தினமலர் என்ன நியூஸ் போட்டிருக்கான் பாருங்க. என்ன சொல்றான் தினமலர்னா, அள்ளிட்டாங்க, பீகாரில் 202 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி, பட்டையை கிளப்பியது மோடி நிதிஷ் ஜோடி. ரெண்டு பேர் புருஷ பொண்டாட்டி, நிதிஷ் ஜோடியும் புருஷ பொண்டாட்டி. பட்டையை கிளப்பியது மோடி நிதிஷ் ஜோடி. 35 இடங்களுடன் சுருண்டது காங்கிரஸ் கூட்டணி. 35 இடங்களுடன் சுருண்டது காங்கிரஸ் கூட்டணி என்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ bjp கூட்டணி 202 தொகுதியில ஜெயிக்கிறான். எவ்வளவு? 202 தொகுதி திருடிட்டான். 202 தொகுதியை திருடிட்டாங்க. கேப்பாரி முள்ளமாரி முச்சோக்கி பாடுஸ் லக்காடி பசங்க, திருட்டு பசங்க, 420 420 840 கேடி அக்யூஸ்டுங்க. bjp தேர்தல் கமிஷனோட கூட்டணி சேர்ந்து, தேர்தல் கமிஷனோட கூட்டணி சேர்ந்து 202 தொகுதியை திருடுறான். போலி வாக்காளர்களை சேர்த்து 202 தொகுதியை திருடிட்டான். போலித்தனமான வெற்றி. இவிஎம் மிஷின்ல தில்லுமுழு எல்லாமே திருடிட்டான். பிராடு பசங்க. 202 தொகுதியில ஜெயிக்கிறான் சார். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 90 தொகுதியில ஜெயிக்கிறோம். அவ போட்டிட்டு இருந்து 100 தொகுதி தாமரை சின்னம். பீகார்ல தாமரை சின்னம் போட்டிட்டு இருந்து 100 தொகுதி, அதுல 90 தொகுதி ஜெயிச்சிட்டான். நான் என்ன சொல்றேன், அது ஏன்டா 10 விட்டீங்க? 10 ஏன் விட்டீங்க? 90 ஜெயிச்சிங்க, 10 ஏன் விட்டீங்க? ஃபர்ஸ்ட் 89 நான் நைட் இன்னொரு தொகுதி ஃபைனல் பண்றான், 90 தொகுதி ஜெயிக்கிறான். 10 தொகுதி மட்டும் பாஜக தொகுதி தான். அந்த 10 ஏன் விட்ட? அதுவும் நீ ஏத்துக்க வேண்டியதானே. நீ தானே தேர்தல் கமிஷன், பாஜக நீ தானே தேர்தல் நடத்துற, இவிஎம் மிஷின் நீ தானே ரெடி பண்ற, எவனுக்கு அமுத்தினாலும் உனக்கு தானே உழுது, போலி வாக்காளர் நீ தானே சேர்க்கிற, 10,000 கொடுக்குற, எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னால 10,000 கொடுக்குற, அப்புறம் அந்த 10 தொகுதி ஏன்டா விட்ட? திருட போனவன் திருடங்கிறான்ல, திருட போனான் ஒரு வீட்டுக்கு, எல்லாம் திருடிட்டான்.
நெத்தி சுட்டி திருடிட்டான், வளையல் திருடிட்டான், அட்டிகை திருடிட்டான், ஒட்டியானம் திருடிட்டான், செயின் திருடிட்டான், நெக்லஸ் திருடிட்டான், எல்லாம் திருடிட்டான், தங்க வாட்ச் திருடிட்டான், பிரேஸ்லெட் திருடிட்டான், எல்லாம் திருட்டு கடைசியில ஒரு மூக்குத்தி மட்டும் விட்டு வந்துட்டான். போனா போட்ட பாவம் வச்சுக்கிட்டோன்னு இவ்வளவு திருடி விட்டா மூக்குத்தியா விட்டு போற, அதே எடுத்துன்னு போக வேண்டியது. அந்த மாதிரி 100 தொகுதியில போட்டிட்டவன் 90 தொகுதி ஜெயிக்கிற அந்த 10 ஏண்டா விட்ட, 10 நீ ஏத்துக்க வேண்டியதானே. பாரதிய ஜனதா 100 தொகுதி, ஐக்கிய ஜனதா தளம் 85 தொகுதி, அந்த அமதிப்பாடு அமாவாசகனாம்பார் நிதிஷ்குமார் அவங்க கட்சி 85 தொகுதி, லோக் ஜனசக்தி 19 தொகுதி, இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா 5 தொகுதி, RLM 4 தொகுதி. மற்றவை எடுத்துக்கும் போது AGMGM 5, Bahujan Samaj கட்சி 1. இது மற்றவை. காங்கிரஸ் கூட்டணி எவ்வளவு ஜெயிக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு 35 தொகுதி. இந்த மாதிரி திருட்டுத்தனமா தேர்தல் நடத்தலாம், ஒரே ஒரு 35 தொகுதி. அதுல RJD 25, அதாவது லாலு பிரசாத் யாதவ் பையனுடைய கட்சி ராஷ்டிரிய ஜனதா தள், அது ஒரே ஒரு 25 தொகுதி. காங்கிரஸ் ஒரே ஒரு 6 தொகுதி, IIP ஒரு தொகுதி, CPIM ஒரு தொகுதி, CPI ML 2 தொகுதி. சோ டோட்டலா அவன் எத்தனை தொகுதி அடிக்கிறான்னு பாத்தீங்கன்னா டோட்டலா அவன் அடிக்கிறது 202 தொகுதி ஜெயிக்கிறான். 202 ஜெயிக்கிறாங்க bjp கூட்டணி. இவன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மகா கூட்டணி காங்கிரஸ் RJD வந்து ஒரே ஒரு 35 தொகுதி. இந்த வெற்றி எப்படிங்க வந்துச்சு? அவ்வளவும் ஃப்ராடு வலிங்க சார். 75 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கான் சார். ஆதாரத்தோட ராகுல் காந்தி சொன்னார் சார். ஆதாரத்தோட ராகுல் காந்தி சொன்னார் சார். இவருக்கு என்ன சொல்றாங்க? ராகுல் காந்தி ராசி இல்லாதவர், ராகுல் காந்தி ராசி இல்லாதவர். 2 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவர் தலைமையில் நடந்துச்சு, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தோத்து போச்சு. பீகார்ல அவர் தான் தேர்தலை போய் நடத்தினாரு, அவர் தான் பிரச்சாரம் பண்ணாரு, கிராம கிராமமா, தோத்து போச்சு. இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணா செத்து போனவன்லாம் உயிரோட வரான், உயிரோடு செத்து போயிட்டான். இந்த SIRல அவனுக்கு பண்ண தெல்லுபடி. அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றது எவ்வளவு கஷ்டமாகுது பாத்தீங்களா? அதுல அவன் கேட்கிற கேள்விகளை எப்படி இருக்குது பாத்தீங்களா? அவ்வளவும் நம்மளை ஏமாத்துறதுக்கு ஃப்ராடு வேலை பண்றதுக்கு தான். அந்த வேலையை தான் பீகார்ல பார்த்திருக்கோம். அந்த வேலை தான் பீகார்ல தலித் ஓட்டுகளெல்லாம் நீக்கிட்டான் சார். தலித் ஓட்டுகளெல்லாம் நீக்கிட்டான்.
தேர்தல் கமிஷனுக்கு உடந்தை. பாஜக கூட்டணினா தேர்தல் கமிஷனோட கூட்டணி வச்சுக்கணும். தேர்தல் கமிஷன் பாஜகவுக்கு மாமா வேலை பாக்குறான். இதோட நாண்டுட்டு சாவலாடா நீங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் ஒரு பாப்பான மட்டும் தான் இருக்கிறீங்களா? உயர் பதவியில பாப்பான் தான் இருக்கிறான். இன்னைக்கும் உயர் பதவியில பாப்பான் தான் இருக்கிறான். அது சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், அது சாஸ்திரி பவனா இருக்கட்டும், பார்லிமெண்டா இருக்கட்டும், ராஜ்யசபாவா இருக்கட்டும், ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், டெல்லியில எடுத்தீங்கன்னா பெரிய லெவல்ல அதிகார பலத்தோட ஆளுங்கூட இருக்கிற அதிகாரிகள்லாம் யாருன்னு கேட்டா பாப்பான் தான். அவன் தான் RSS. இன்னைக்கு RSS தேர்தலை நடத்துறான். இந்தியா முழுக்க RSS தேர்தலை நடத்துறான். தேர்தல் கமிஷனை கூட வச்சுட்டு தேர்தலை நடத்துறான். அவன் போலி வாக்காளர்களை சேர்க்கிறான். இவிஎம் மிஷின்ல தில்லு முள்ளு எல்லாமே தில்லு முள்ளு பண்ணி காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வேண்டியது, காங்கிரஸ் கூட்டணி ராஷ்டிரிய ஜனதாதள் கூட்டணிக்கு ஆட்சி அமைக்க வேண்டிய பீகார்ல இன்னைக்கு bjp திருட்டுத்தனமா கேப் மாறி வேலை, முள்ள மாறி வேலை, ஃப்ராடு வேலை, திருட்டுத்தன வேலை, 420 420 840 வேலை, ஜாடுவாடு பாடுகா பாடு லக்காடி வேலை பண்ண திருட்டு புறம்போக்கு பொறுக்கி பசங்க bjp காரங்க. இதோட விட்டு சாப்பிடுங்கடா, நீங்க எல்லாம் கூட்டி கொடுங்கடா. அந்த வேலை பாக்குறீங்க. இன்னைக்கு திருட்டுத்தனமா ஜெயிச்சிருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடங்க. அடுத்த தேர்தல் தமிழ்நாட்டுலங்க. இந்த வேலை தாங்க தமிழ்நாட்டுல பார்க்க போறோம். ஆனா நாங்க தமிழ்நாட்டுல இந்த வேலையை பீகார்ல பார்த்த வேலை தமிழ்நாட்டுல பார்க்க முடியாது. திராவிட மண் இருந்தாலும் அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. தேர்தல் கமிஷன் யார் கண்ட்ரோல் இருக்குது? ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், bjp கிட்ட கண்ட்ரோல் இருக்குது. அவனுக்கு இப்ப கண்ணு பூரா எங்கன்னு கேட்டா தமிழ்நாடு மேலதான். தமிழ்நாட்டுல எப்படி ஆட்சி அமைச்சே ஆகணும்ன்றான் மோடியோ அமித்ஷாவும். தமிழ்நாட்டுல ஆட்சி அமைச்சே ஆகணும். நமக்கு சிறந்த அடிமோத்த சிக்கியிருக்கான் எடப்பாடி பழனிசாமி. அவன் யாரு மூஞ்சி பார்க்க மாட்டான்றான். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி காலை தான் பாக்குறான், காலை தான் பிடிக்கிறான். அவன் சசிகலா காலை வேணா கவுத்து விட்டுருக்கலாம், சசிகலா வேணா காலில் விழுந்து காலி பண்ணிருக்கலாம். ஆனா bjp கிட்ட அந்த வேலை நடக்காது. ஏன்னா அவன் RSS பாப்பான் அரசியல், அவன் முடிச்சுடுவான் கதையை. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளுக்கு நான் வைக்கிற ஒரு வேண்டுகோள், ஒரு தொண்டனாக, கடைகோடி தொண்டனாக, நமக்குள்ள இருக்கிற எந்த பிரச்சனையும் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் அதெல்லாம் மறந்துடும். யாரும் எதுவும் ஓப்பனா பேச மாட்டாங்க. நான் ஓப்பனா பேசுவேன். நமக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு இந்த SIR form fill up பண்றதை முழு கவனம் செலுத்தும். SIR form fill up பண்றதை முழு கவனம் செலுத்தும். அந்த ஃபார்ம் நம்ம தவறா ஃபில்அப் பண்ணிட்டோம்னா அந்த ஃபார்மை தள்ளுபடி பண்ணிட்டு ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து பேர் எடுத்தோம்.
அது இப்ப அந்த தலைவர் தளபதி அவர்கள் இந்த BLA 2 meeting இதெல்லாம் நடத்துறாரு இல்ல, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தெளிவா பேசியிருக்காரு. நாளைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெளிவா பேசியிருக்காரு. இதை இந்த BLA 2ல இருக்கிறவங்க, இந்த BLA இந்த வாக்காளர் முகவர்கள், இந்த இதுல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க இல்ல, இப்ப அவங்களுக்குன்னே சிறப்பு முகாம் நடக்குது, எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. 100 பேர் ஒரு BLA கொடுத்துருக்கோம். அந்த 100 பேருக்கு அந்த BLA போய் அந்த அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். ஒரு ரிட்டையர்ட் வாத்தியாரோ இல்ல பிரசன்டரோ நம்ம கட்சிக்கார வாத்தியாரோ, படிச்ச பசங்க, விஷயம் தெரிஞ்ச பசங்க, காலேஜ்ல படிக்கிற பசங்க, ஒரு +2 படிக்கிற பசங்க, விஷயம் தெரிஞ்சவங்களை கூட்டு போய் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் ஒரு தெளிவு 4 பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட காட்டி இந்த ஃபார்ம் நம்ம கரெக்டா ஃபில் பண்ணணும். நம்ம இந்த ஃபார்ம் கரெக்டா ஃபில் பண்ணி கொடுத்தாலும் அதுலயும் bjp தில்லுமுள்ளு பண்ணுவோம், அதுலயும் நீக்குவான். செத்து போயிட்டவங்கலாம் சேர்த்துருவான், உயிரோடு இருக்கிற மாதிரி, உயிரோடு இருக்கிறவங்கலாம் செத்து போயிட்ட மாதிரி பண்ணுவான். இதெல்லாம் தான் இந்த பீகார்ல நடந்து இப்போ. இதெல்லாம் நடந்ததா அவன் இந்த வேலையை பார்த்துட்டான், தேர்தல் கமிஷனை போட வச்சு. இப்போ நம்ம கட்சிக்காரு அவன் உள்ள நுழைய பாக்குறான் bjp. நான் ஒண்ணு மட்டும் அடிச்சு சொல்றேன், இவன் நம்மளை ஒதுக்குறான், அவன் நம்மளை ஒதுக்குறான், அவன் நம்மளை முடிச்சிருவான், இவன் நம்மளை முடிச்சிருவான்றதெல்லாம் மனசுல எதுவுமே வச்சுக்கூடாது. நம்ம கண்ணுக்கு தெரிய வேண்டியது என்னன்னு கேட்டா தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒரு தலைவன் மட்டும் தாங்க நம்ம கண்ணுக்கு தெரியும். எனக்கு அது மட்டும் தாங்க தெரியும். எனக்கு எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் திமுகன்னு பேசிட்டு இருக்கேன், நான் ஓப்பனா பேசுறேன். எனக்கு உண்மையிலே நான் காலையில இருந்து நிறைய சேனல்ஸ்ல பேசினேன். டேய் நீங்க என்னடா மயிரப்படுவீங்க தமிழ்நாட்டுல, அவங்க ஆத்தா நீங்க என்னடா மயிரப்படுவீங்க, நாங்க இருக்கிறோம். நான் பேசுறேன், ஒரு தைரியமா பேசுறேன், நம்மள ஒண்ணும் செய்ய மாட்டான். ஆனா என்கிட்ட எல்லாரும் காலையில இருந்து போன்ல என்ன சொன்னாங்கன்னா, விவரம் தெரிஞ்சவங்க, திமுகவின் ஆதரவாளர், வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் எனக்கு, நான் அவங்க முகம்லாம் பார்த்தது இல்லை. என்கிட்ட இந்த ஃபேஸ்புக் கால்ல வருவாங்க, ஃபேஸ்புக்ல கால்ல வருவாங்க, இந்த மெசேஜ்ல கால் இருக்கும், அதுல வருவாங்க, இல்ல மெசேஜ் போடுவாங்க, இல்ல எப்படி அறிவாலயத்துல என் நம்பர் கேட்டா கொடுத்துருவாங்க. கூகுள்ல போனா என் நம்பர் கேட்டா யார் வேணாலும் கொடுத்துருவாங்க, யாரு கேட்டாலும் என் நம்பர் கொடுத்துருவாங்க. யாருமே அவங்க போன் நம்பரை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மற்ற கட்சிக்காரன் போன் பண்ணி நைட் எல்லாம் சரக்கு போட்டு திட்டுவான். இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் குடிகார புண்டாம அவனுங்க தண்ணியை போட்டா அவனுக்கு ஏன் நாம தான் வரும். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க அந்த பொறி பசங்க, அதுவும் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றேன், டாக்டர் ஐயா ராமதாஸ் பாட்டாளி மக்கள் சொல்ல, அன்புமணி அவனே ஒரு பொறுக்கி பையன் குடிக்காரன், அவன் கூட எப்படி இருப்பான், போனை போட்டு திட்டுவானுங்க, கண்ணாமண்ணா கண்ணாமண்ணா திட்டுவானுங்க. நான் தெளிவா இந்த தைரியமா என் நம்பர் கொடுப்பேன். குடியாத்த குமரனுக்கு ஒரே நம்பர் தான், 9443792318. வாத்தா நீ என்ன பேசுற பேசுற, நல்லவங்களும் என்கிட்ட பேசுவாங்க. அந்த மாதிரி என்கிட்ட பேசணுங்களா குமரன் இவ்வளவு பேசுறீங்களா, அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு, அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்க எப்படி அவன் வேலையை அவன் காட்டுவான். இந்த மன்மோகன் சிங் அந்த நாட்டுல பிரதமரா இருக்கிற நேர்மை ஆட்சி நடக்கு, ஒரு அரக்கன்.
ஒரு ராட்சசன், ஒரு சர்வாதிகாரி, இடியமன் ஹிட்லர் முசோலி விட ஒரு மோசமான சர்வாதிகாரி மோடி என்கின்ற ஒரு அரக்கன், ஒரு கருணை உள்ளம் இல்லாதவன், இதயம் இல்லாதவன், ஒரு அரக்கன் மோடி என்கின்ற ஒரு அரக்கன் இந்த நாட்டிலே பிரதமராக இருக்கிறான். அவன் எதை வேண்டுமென்றாலும் செய்வான். அவனோடு இருக்கிற இன்னொரு அரக்கன் யார் என்று கேட்டால் அமித்ஷா என்று சொல்லக்கூடிய அரக்கன். அவன் ஒரு அக்விஸ்ட் அரசியல்வாதி. தமிழ்நாடு மீது கண் வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது யார் விழித்துக் கொள்ள வேண்டும்? நம் தலைவன் தளபதியை பாதுகாப்பாக இரண்டாவது முறை முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைக்கப் போகிற கடமை யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் திமுகவின் முன்னணி தலைவர்கள். அவங்களுக்கெல்லாம் கிடையாது. என்கிட்டையும் உன்கிட்டையும் தான் அந்த கடமை இருக்கு. அதாவது 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள், நம்முடைய கடமை நம்ம தான், நம்ம தான் துடிக்குது தளபதி முதலமைச்சராக்கணும். எதிர்காலத்துல அந்த சீட்ல அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உட்கார வைக்கணும் அன்ற வெறி நமக்கு இருக்கணுங்க. அந்த வெறி நமக்கு வெறி வெறி. தளபதி ஸ்டாலின் ரெண்டாவது முறை முதலமைச்சரா வரணும், தளபதி ஸ்டாலின் ரெண்டாவது முறை முதலமைச்சரா வரணும், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலத்துல முதலமைச்சரா வரணும், திமுக ஆட்சி அமைக்கணும், அவன் bjp காலி பண்ணணும். அவன் கூட சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி டேபிள் கீழே ஊடு கட்டுன்னு கீழே படுத்து குடும்பம் நடத்தணும். அந்த இவிஎம் மிஷின் தில்லுபுடி, எஸ்ஐஆர் தில்லுமுள்ளு, போலி வாக்காளர் சேர்க்கறது, செத்து போன உயிரோடு கொண்டு வருது, உயிரோடு ஒண்ணு செத்து போறேன்னு சொல்றது, இந்த வேலை bjp பார்க்கணும். அந்த bjp சதியை முறியடிக்கிற வேலை நம்ம திமுக தொண்டை கட்டது. அவன் பண்ணுவான். 10,000 அறிவிச்சா இல்ல 75 லட்சம் போலி வாக்காளர் சேர்த்து 20,000 அறிவிப்பா தமிழ்நாட்டுல எழுதி வச்சுக்கங்க. எலெக்ஷனுக்கு 10 நாளுக்கு போது 20,000 அறிவிச்சு 20,000 கொடுத்துருவோம். பண்ணுவாங்க. அவன் இது வரைக்கும் 15 லட்சம் சொன்னான், போடலையே, நீங்க கேட்கல, அப்ப அவன் போடல, அப்ப சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டான். இப்ப அவனுக்கு தமிழ்நாட்டுல அவனுக்கு எத்தனை லட்சம் கோடி செலவுனாலும் அவன் இந்தியா பூரா வந்து ஆட்சி செய்யறான். ஒரு ஒரு மாநிலத்திலே ஒரு 50,000 கோடி கொடுறான்னா கொடுப்பான். அவனுக்கு தமிழ்நாடு மீது கண்ணுக்குது. இதெல்லாம் நம்ம யோசிக்கணுங்க. இந்த பீகார் தேர்தல் நமக்கு ஒரு பெரிய பாடம். அவனுக்கு தமிழ்நாடு மீது கண்ணு இருக்குதுங்க. அவன் எத்தனை மாநிலத்துல ஆட்சி செய்யறான். இப்ப பீகார்ல வந்துட்டான், குஜராத்ல இருக்கிறான், யூபியில இருக்கிறான், தமிழ்நாடு எல்லாம் ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா அவன் தான் 70% அவன் தான் ஆட்சியில் இருக்கிறான். ஒரு ஒரு ஸ்டேட்லயும் 50,000 கோடி கூடி, 1 லட்சம் கோடி கூடி தமிழ்நாடை குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பல லட்சம் கோடி எடுத்து நீங்க கொட்டுவான். அவனுக்கு ஒரு நல்ல அடிமை, மோடிக்கு நல்ல ஒரு வேலைக்காரன், கூலிக்காரன், ஒரு கொத்தடிமை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா ஏற்கனவே கொலைகாரன், திருடன், ஊழல்வாதி, ஊழல் பெருச்சாலி ரெடியாகுது கேஸ் ஜெயில போடுறதுக்கு. 10 மந்திரி முன்னாள் மந்திரிக்கிறான், எல்லாமே அங்க முன்னணி தலைவர்கள். டோட்டல் ஏடிஎம்கே அவன் கண்ட்ரோல் இருக்கு. யார் கண்ட்ரோல் இருக்குது? மோடி கண்ட்ரோல்ல, அமித்ஷா கண்ட்ரோல் இருக்குது. சோ அவன் அடிமையா இருப்பான். ஆனா ஆட்சி யார் நடத்துவான்னு கேட்டா RSS ஆட்சி நடத்தும். இதெல்லாம் மனசுல நம்ம வச்சுக்கணும். 20,000 அறிவிச்சு போயிடுவாங்க. 20,000 ஏதோ ஒரு ஸ்கீம்ல குடுறா, ஒரு குடும்பத்துக்கு 20,000 குடுறா.
இங்க ஒரு 75 லட்சம், 75 லட்சம் குடும்பத்துக்கு 10,000 கொடுத்தா இல்ல, 75 லட்சம் போலி வாக்காளர்கள் குடும்பத்திற்கு 10,000 கொடுக்குறான். குடுறா தமிழ்நாட்டுல 1 கோடி குடும்பத்திற்கு ஒரு 10,000 இல்ல 5,000 20,000 கொடுறான். அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். பாப்பா RSS என்ன வேணாலும் பண்ணுவான். அவனுக்கு தமிழ்நாடு பிடிச்சான். பீகார்ல பார்த்த வேலை தமிழ்நாட்டை பாக்குறதுக்கு முழு மூச்சில அவன் இறங்கி செயல்படுவான். ஆனா அதை முறியடிக்க வேண்டிய வேலை யார்கிட்டன்னு கேட்டா திமுக தொண்டங்கிட்ட இருக்கு. திமுக ஒரு ஒரு தொண்டனும் 100 ராணுவ வீரனுக்கு சமமானவன். 100 ராணுவ வீரனுக்கு திமுக தொண்டன் சமமானவன். ராணுவ வீரன் என்றால் எந்த ராணுவ வீரன் தேசப்பற்றோடு துப்பாக்கி குண்டுகளுக்கு வந்தே பாரதம் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்னு துப்பாக்கி குண்டுக்கு மார்பு காட்டுறான் பார். வாழ்க பாரதம், வாழ்க இந்தியா, உடல் மண்ணுக்கு உயிர் இந்திய நாட்டிற்கென்று எல்லையிலே துப்பாக்கி குண்டுகளுக்கு மார்பு காட்டுகிறானே ராணுவ வீரன். அதுபோல் 100 ராணுவ வீரன், தேசப்பற்றோடு இருக்கிற 100 ராணுவ வீரனுக்கு சமம் ஒரு திமுக தொண்டன். நம்ம நினைச்சா bjp சதியை முறியடிக்கலாம். நம்ம தலைவர் தளபதியே தமிழினத்தின் தன்மான தலைவன், தமிழினத்தின் தன்மான தலைவன், திராவிட இனத்தின் தலைவன், முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்றெடுத்த வீரப்பிள்ளை, திராவிட பிள்ளை, வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், குறுக்கியர் இளைஞர்களின் போர்முகட்டு தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாழும் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டாம் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரியார், வாழுகிற அண்ணா, நம் தலைவன் தளபதி ஸ்டாலின். புயல் குணத்தோடு போர் குணத்தோடு அரசியல் செய்கிற நம் தலைவர் தளபதி ஸ்டாலின். ஆண்மையோடு bjp எதிர்க்கிற ஒரே தலைவன் இந்தியாவில் நம் தலைவர் தளபதி ஸ்டாலின். அந்த தலைவனை முதலமைச்சர் இரண்டாவது முறை முதலமைச்சராக்கிற கடமை யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் நம் திமுக தொண்டனுக்கு இருக்கிறது, மற்றவர்கள் யாருக்கும் கிடையாது. எதையும் எதிர்பாராமல் பிச்சைக்காரனாக இருந்தாலும் திமுக கட்சிக்காரனாக இருப்பேன் என்று gudiyattam kumaran போல் 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் திமுக இருக்கிறார்கள். அவர்கள் தான் தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்த நாட்டின் முதலமைச்சராக போகிறார். ஆனா bjp அதுக்கு என்னென்ன சதி செய்ய முடியுமோ அவ்வளவு சதி செய்வான், அவ்வளவு சதி செய்வான். இப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்ப பாத்தீங்கன்னா எல்லையில பதட்டம்னு சொல்லுவான் bjp. எல்லையில பதட்டம், நாங்க இத்தனை தீவிரவாதியை கொன்னுட்டோம்னுவோம், இத்தனை தீவிரவாதி நாங்க கொன்னுட்டோம்னுவோம். அது எந்த புகைப்படம் வெளியே வராது, எந்த வீடியோ வெளியே வராது. இவன் சொல்லுவான் இத்தனை தீவிரவாதியை நாங்க கொன்னுட்டோம். ராணுவ அதிகாரி விட்டு சொல்ல சொல்லுவான், ராணுவ தளபதி விட்டு சொல்ல சொல்லுவான், இத்தனை தீவிரவாதிகளை கொன்னுட்டோம், சதியை முறையடிக்கப்பட்டது. அப்புறமா குண்டெல்லாம் வெடிக்கும். ஆமா, குண்டெல்லாம் வெடிக்கும். இப்ப டெல்லியில குண்டு வச்சுச்சு பாத்தீங்களா? டெல்லியில குண்டு வச்சுச்சு இல்ல, அது சாதாரண காருடைய ஒரு ஒரு கேஸ் உடைய குண்டு வெடிக்கும். அதுல இத்தனை பேர் செத்துட்டாங்க. அது இதெல்லாம் bjp யினுடைய ஒரு சதி. எலெக்ஷன் வந்தா குண்டு வெடிக்குங்க. டெல்லியில ஒரு காரு குண்டு வெடிச்சிச்சுன்னு சொன்னா பாரு, ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்ல, கரெக்டா பீகார் எலெக்ஷன் ரிசல்ட், எலெக்ஷன் நடக்க போகுது, நாளைக்கு நடக்க போகுதுன்னா இன்னைக்கு குண்டு வெடிக்குது.
குண்டு வைக்கிறவனே bjp காரன். குண்டு வெடிப்புல இத்தனை பேர் செத்துட்டாங்கன்னு சொன்னா சாகடிக்கிறவனே bjp காரன். ஏன்னா இதை வச்சு ஒரு அனுதாபத்தை தேடி ஜெயிக்கிறதுக்கு. நாட்டுப்பற்று எவ்வளவு இருக்குது பாரு எங்களுக்கு, நாட்டுப்பற்று. அதே என்னடா அது எலெக்ஷன் வந்தா மட்டும் குண்டு வெடிக்கும், பதட்டத்துல எல்லையில பதட்டமா இருக்கும். இவ்வளவும் ஃப்ராடு வலிங்க bjp காரன் பாக்குறது, இவ்வளவும் ஃப்ராடு. இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் ஒண்ணு சொல்ற நல்லா கேட்டுங்க. ஜெயலலிதா இருக்கும் போது இருந்த அதிமுக வேற. எனக்கு அந்த பொம்பளை பிடிக்காது, ஆனா அது ஆளுமையோடு இருந்துச்சு. அது bjp காரனை உள்ள விடமாட்டேன்னு தெளிவா இருந்துச்சு. மன்னிப்பு கேட்டுச்சு ஜெயலலிதா மக்கள் மத்தியில. நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், உங்கள்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கறேன், தெரியாம bjp உள்ள கூட்டு வந்துட்டேன், இனிமே bjp கூட நான் கூட்டணி சேர மாட்டேன் அந்த பொம்பளை சொல்லிச்சு ஜெயலலிதா. ஆனா எடப்பாடி பழனிசாமி நரேந்திர மோடியினுடைய கழிவறையை சுத்தமா கையிலே கழுவுறான். அந்த தொடப்பக்கட்டையில கழுவுல, பிரஷ்ல கழுவுல. நரேந்திர மோடியினுடைய கழிவறையும் அமித்ஷானுடைய கழிவறையும் எடப்பாடி பழனிசாமி அந்த கையிலே கழுவுறான், கையிலே கழுவுறான் அந்த ஆளு. நம்ம தமிழ்நாடு மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும், ஜாகிரதையா இருக்கணும். இது பெரியார் மண், கலைஞர் மண், தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற மாபெரும் தலைவன் ஆட்சி செய்கிற திராவிட மாடல் அரசு ஆட்சி நடைபெறுகிற மண். ஜாகிரதையா இருக்கணும். பீகார்ல இவன் பார்த்த ஃப்ராடு வேலை தமிழ்நாட்டுல பாக்குறதுக்கு முழு முயற்சி எடுத்திருக்கிறான். அதை நாம் முறியடிக்க வேண்டும். என்ன மாதிரி 420 420 840 வேலை பீகார்ல பார்த்து தமிழ்நாட்டுல உங்க ஆத்தா bjp கார பட்டாசாடா வெடிக்கிறீங்க. உங்க வீட்டுல நான் இளவா விழுந்துருச்சு, உங்க வீட்டுல இளவாடா விழுந்துருச்சு, மோடி வீட்டுல இளவு விழுந்துருச்சா, அமித்ஷா வீட்டுல இளவு விழுந்துருச்சா, பாப்பாத்தி ஊருகா மாமி நிர்மலா சீதாராமன் வீட்டுல இளவு விழுந்துருச்சா, அண்ணாமலை வீட்டுல இளவு விழுந்துருச்சா, நயினார் நாகேந்திர வீட்டுல இளவு விழுந்துருச்சா, எச்சப்பையன் ராஜா வீட்டுல இளவு விழுந்துச்சா, இந்தி இசை சவுந்தரராஜன் வீட்டுல இளவு விழுந்துச்சா, வானதி சீனிவாசன் பஜாரி அந்த பொம்பளை வீட்டுல இளவு விழுந்துச்சா, எந்த bjp எந்த சங்கிக்க வீட்டுலடா இளவு விழுந்துச்சு பட்டாசு வெடிக்கிறீங்க? பீகார்ல இளவு விழுந்துச்சுடா பட்டாசு வெடிக்கிறீங்களாடா? பீகார்ல இளவு விழுந்துச்சு, bjp திருட்டுத்தனமா அங்க 202 சீட்டு ஜெயிச்சு போலித்தனமா ஜெயிச்சிருக்கிறானே திருட்டு புறம்போக்கு பசங்க bjp காரங்க, அதுக்கு பட்டாசு வெடிக்கிறீங்களா? உன் தமிழ்நாட்டுல இலை விழ போதுடா, அதுக்கான வேலையை பார்த்தோம். ஆனா அதை விடமாட்டார் தளபதி ஸ்டாலின், ஆனா உதயநிதி ஸ்டாலின் அதை விடமாட்டாங்க. எல்லாமே ஃப்ராடு வேலை. மிரட்டிருக்கான் சார், ஒரு ஒரு கிராமத்திலையும் போய் மிரட்டுறான். உங்க கிராமத்துல 700 ஓட்டுக்குது, அப்படியே bjpக்கு வரணும், ஓட்டு போடல துப்பாக்கியில சுட்டு சாகடிப்பேன். bjp பீகார்ல நடந்தது, துப்பாக்கியில சுட்டு சாகடிப்பேன், உன் வீட்டு பெண்களை நடு ரோட்ல எல்லாருக்கும் முன்னாலே அம்மனமா கற்பழிப்பேன். நாங்க ஏற்கனவே மணிப்பூர்ல அதெல்லாம் பண்ணிட்டோம், எங்களை ஒரு மயிரும் புடுங்க முடியல.
எங்களோட மயிரும் புடங்கும் இல்ல, நாங்க பீகார்ல பண்ணோம். அவன் பாத்தீங்கன்னா பீகார் எல்லாம் கையில துப்பாக்கி தான் சுத்தினு. நான் பீகார் போயிருக்கிறேன், பொக்கோரோ கோல் சிட்டி போயிருக்கிறேன், ஃப்ரெண்டோட போய் ஒரு 4 நாள் அங்க தங்கியிருக்கு. மோசமான ஒரு பீகார் ஸ்டேட். பூரா பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறான். அங்கதான் திருடன் கொலகாரன் எல்லாமே இருக்கிறான். அத்தனை பேர் bjp. பீகார்ல இருக்கிற அத்தனை கொலகாரன், திருடன், பெண்களை கற்பழிக்கிறவன், ரவுடி பையன், சமூக விரோதிங்க, அக்யூஸ்டு, இதெல்லாம் வந்துட்டு bjp யில இருக்கிறவன் தான் பீகார்ல இருக்கிறான். இவன் அத்தனை பேரு bjp. நான் சொன்ன இத்தனை பேரும் bjp பீகார்ல இருக்கிறவன். ஒரு ஒரு கிராமத்துல 20 ரவுடிக்கிறான் bjp யில. மார்தாளவங்க, கோலி மாறுவங்க, பேஞ்சோ சுவர் கா பச்சா, சின்னால் கா பச்சா, bjp के वोट डालना नहीं तो गोली मारूंगा, अब घर का औरत को बर्बाद करूंगा, रेप करूंगा, खबरदार bjp की वोट डालो, गोली मार डालूंगा। आप घर में सभी औरत को, आप बाल बच्चे, तुम्हारा लड़की को, तुम्हारा पोता पोती सबको मैं रेप करूंगा। அப்படியே பேசுறான், மிரட்டுறான். அந்த வீடியோல நான் பார்த்தேன். பீகாரில மிரட்டுறான், இந்தியில மிரட்டுறான். இப்படி ஒரு ஜெயிச்சுட்டு மோடிக்கு செல்வாக்கு அப்படியே பிச்சுன்னு புடுங்கி அடிக்குதான் மோடிக்கு செல்வாக்கு. அப்படியே போங்கடா திருட்டு பசங்களா, திருட்டு பசங்களா. இது எத்தனை நாள் இது? ஆனா ஒண்ணு சொல்றேங்க, ஒண்ணு சொல்ற, அது ஏற்படலைன்னா இங்கிலீஷ்காரனாவது பரவாயில்லை, அவனை விட மோசமா நடத்துவான். இந்து ராஜ்யத்தை கொண்டு வருவான். இந்து ராஜ்யத்திலே நானும் இந்து தான், நீயும் இந்து தான், உன்னை என்னெல்லாம் இந்துன்னு ஏத்துக்க மாட்டான். பூணூல் போட்ட பாப்பான் தவிர மத்தவன் அத்தனை பேரும் அவனுக்கு பட்டியலினத்தின் மக்கள் தான். பூணூல் போட்ட பாப்பான் தவிர மத்த பேர் அத்தனை பேரும் அவனுக்கு பட்டியலினத்தின் மக்கள். நல்லா நீங்க யோசிக்கணும். நான் ஓசி, நான் பிசி, நான் எம்பிசி, நான் எப்படி பட்டியலினத்தின் மக்களாக? உங்ககிட்ட பூணூல் இல்லைல்ல, அதுக்காக செட்டியார் போடுற பூணூல், ஆசாரி போடுற பூணூல் எல்லாம் ஏத்துக்க மாட்டான். பிராமணர் போடுற பூணூல் அவன் தான் அவனுக்கு இந்து. மத்த எல்லாமே அவனுக்கு யாருன்னு கேட்டா பட்டியலினத்தின் மக்கள் தான். நம்மள எந்த இடத்துல வைப்பான் தெரியுமா? இன்னும் கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம் சொல்லவே தேவையில்லை, நாட்டுல வாழவே முடியாது. நாடு கலவர பூமியாயி, தீவிரவாத பூமியாயி, ஒரு மதம் பிரச்சனை வந்து இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் தகராறு, நாடு என்ன ஆகும்னு தெரியாது. இந்த முறை bjp காலி பண்ணி ஆகணும். நாலாவது முறையில bjp டெல்லியில ஆட்சிக்கு வரக்கூடாது. தமிழ்நாட்டுல 2026ல bjp க்கு சாவு மணி எங்க அடிக்கிறோம் பாருங்க. நம்ம 2026ல அவன் பீகார்ல ஜெயிச்சுட்டு இன்னைக்கு அப்படியே நான் எடப்பாடி பழனிசாமி அப்படியே சந்தோஷத்துல இருக்கிறார். பீகார்ல எப்படி ஃப்ராடு வேலை பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி அங்க bjp ஆட்சிக்கு வந்துருச்சோ, அந்த மாதிரி ஃப்ராடு வேலை திருட்டுத்தனம் பண்ணி இங்க திமுக முடிச்சுட்டு bjp நம்மள முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. வாயில குல்பிய சீக்கிரம் தப்புங்க. உயிரே போனாலும் பீகார்ல வந்த அந்த மாதிரி ஒரு தேர்தல் முடிவு தமிழ்நாட்டுல வராது. புயல் குணத்தோடு போர் குணத்தோடு அரசியல் செய்கிற தலைவன் தளபதி ஸ்டாலின் இங்கே இருக்கிறார். சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார். சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு மாபெரும் இளம் தலைவன். அந்த தலைவன்லாம் இந்த மண்ணில் இருக்கிறான். இவங்க எல்லாம் தான் bjp 2026 சாவுமணி அடிக்க போறாங்க. ஆனா பீகார்ல தேர்தல் நடத்துற மாதிரி தமிழ்நாட்டுல நடத்தலாம்னு பாக்குறான். ரொம்ப ஆட்சிக்கு நம்ம ஆட்கள் ஒரு சிலர் பேசுறாங்க, ஐயோ பீகார் மாதிரி ஆயிட்டான். அது நம்ம கையில இருக்கு, நம்ம திமுக தொண்டர்கள் கையில இருக்கு. நான் தலைவர்களை சொல்ல, திமுக தொண்டன் எதையும் எதிர்பாராமல் அன்று கலைஞருக்காக உழைத்தான். இன்றைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின், எதிர்காலத்தில் நாளைய முதல்வர், எதிர்கால முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இன்றைக்கு இருக்கிற இந்த தொண்டன், இவன் நினைத்தால், என்னை போல் தொண்டன் நினைத்தால், நான் நினைக்கிறேன், என்னை போல் எல்லாரும் நினைத்தால், bjp யினுடைய அந்த சதிவேலை சுக்கு நூறாக்கி செருப்பால மடக்கி மடக்கி அடிச்சு ஓடும். மோடி எல்லாம் தமிழ்நாடுக்குள்ள வரத்துக்கே பயப்படணும், அமித்ஷா எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வரத்துக்கே பயப்படணும். அந்த நிர்மலா சீதாராமன், அந்த மாமி, அந்த பாப்பாத்தி, அந்த பொம்பளை அவெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது. எவனும் bjp காரங்க அரசியல் பேசக்கூடாது. அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியும். நம்ம பண்ணல. பீகார்ல என்ன தேர்தல் முடிவு வந்துச்சோ அந்த முடிவு தமிழ்நாட்டுல வரும். நம்ம திமுக தொண்டை நினைச்சா இந்த சதியை முறியடிக்கலாம். எனவே நீ பீகார்ல ஜெயிச்சிருந்து ஒரு வெற்றியடா டேய் bjp காரங்க, இதோட நீங்க எல்லாம் விட்டு சாப்பிடலாம்டா பொறுக்கி பசங்களா, வாங்கடா 2026 நாங்க யாருன்னு காட்டுறோம் தமிழ்நாட்டுல. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?